ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கட்ஸ் டெய்லர் யூடியூப் சேனல். இது பார்த்திங்கன்னா என்னோடய வாசல், அது எங்கள் வீட்டு வாசலில் போட்ட கோலம். என் பொண்ணு தான் போட்டாங்க 2 நாளாகவே. இன்னையோட வந்து இந்த கோலம் வீடியோ வராது, ஏன்னா வந்து இதுக்கப்புறம் அவ்வளோவா யாரும் போட மாட்டாங்க. ஸோ நான் வந்து வெள்ளிக்கிழமை அந்த மாதிரிலாம் மற்ற நாளில் போடுவேன். இது எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன பாப்பா, நேற்று சொல்லியிருந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எழுத்தாப்புல வீட்டில் அப்படியே பக்கத்தில் அவங்க போட்டிருந்தாங்க. அதில் எல்லாருமே இந்த நட பார்த்திங்கன்னா அவங்க பிள்ளைங்க தான் போட்டிருந்தாங்க. இந்த பொங்கலுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், சின்ன பசங்களுக்கு கோலம் போடுறதுல அவங்க பொண்ணுங்க போட்டிருந்தாங்க. எல்லா கோலமுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து அடுத்தது வர்றது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க மட்டுமே எழுந்துச்சி போட்டிருந்தாங்க. இது எங்கள் வீட்டுக்கு எழுத்தாப்பில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களே தான் போட்டிருந்தாங்க. எல்லாரோட கோலமும் இந்த டைம் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதில் ஒரு சின்ன சந்தோஷம்தான். Thank you.